Sekar பாபுவுக்கு annamalai கொடுத்த சாபம். வணக்கம் நண்பர்களே. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் நேற்று வைகுண்ட ஏகாதசி விழாவில் பரமபத வாசல் திறப்பு நடைபெற்றது. அப்போது சொர்க்க வாசல் கடந்து சாமி தரிசனம் செய்ய லட்சக்கணக்கான பக்தர்கள் திரண்டார்கள். ஆனால் அந்த பக்தர்களிடம் தமிழக அரசு சார்பில் கட்டணம் வசூலிக்கப்பட்டுள்ளது. அப்படி கட்டணம் செலுத்தி தரிசனத்திற்காக நடுராத்திரி வரை பக்தர்கள் காத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அப்போது அமைச்சர் sekar babuவின் குடும்பத்தார் அங்கு வந்ததை அடுத்து பக்தர்களை கோவிலுக்குள் செல்ல விடாமல் தடுத்திருக்கிறார்கள். இதுகுறித்து தமிழக பாஜக தலைவர் annamalai வெளியிட்டுள்ள கண்டன செய்தியில், வைகுண்ட ஏகாதசி அன்று ரங்கராஜனை தரிசனம் செய்வதற்கு பக்தர்கள் வந்த நிலையில் அவர்களிடத்தில் கட்டணம் வசூலிக்கப்பட்டதோடு தனது குடும்பத்திற்காக அவர்களது தரிசனத்துக்கு தடை போட்டது கண்டிக்கத்தக்கது. அமைச்சர் sekar babu பெரிய அளவில் எல்லை மீறி போகிறார். என்னதான் உடம்பு முழுக்க எண்ணெய் தேய்த்து கொண்டு உருண்டாலும் ஒட்டுற மண்ணுதான் ஒட்டும் என்பார்கள். அதே போன்று இந்த sekar babuவோ பகவான் சன்னதியில் பக்தர்கள் பரவசத்துடன் நின்று கொண்டிருக்க அவர்களின் கோபத்துக்கும் சாபத்துக்கும் ஆளாகும் வகையில் செயல்பட்டுள்ளார். இப்படி செயல்பட்டால் இவருக்கு எப்படி ரங்கநாதர் அருள் பாவிப்பார்? sekar babuவின் இந்த செயலை பார்க்கும்போது அவருக்கு சாபம்தான் வந்து சேரும் என்று annamalai தெரிவித்திருக்கிறார். இப்படி ஒரு செய்தி வெளியானதை அடுத்து எங்களது திமுக பெரியாரின் கொள்கைகளை சுமந்து அரசியல் செய்கிறோம் என்று சொல்லிக் கொள்ளும் அமைச்சர் sekar babu எந்த முகத்தை வைத்துக் கொண்டு ரங்கநாதர் கோவிலில் சொர்க்கவாசல் பார்ப்பதற்கு வந்தார்? திராவிட கும்பல் கோவில் வாசலை மிதிப்பதே மிகப்பெரிய பாவம். அதனால் பக்தர்களின் கோபத்துக்கு ஆளான அமைச்சர் sekar babuவுக்கு பாவ மன்னிப்பே கிடையாது என்று பலரும் அவரை கடுமையாக வறுத்தெடுத்து வருகிறார்கள். அடுத்த செய்தி, உதயமாகும் கலைஞர் திமுக. டெல்லியில் amithshaவை சந்தித்து kanimozhi போட்ட டீல். உச்சக்கட்ட அதிர்ச்சியில் mk.stalin, udhayanithi. Karunanidhi மகள் என்பதால் mk.stalinுக்கு பிறகு திமுகவில் தான் அடுத்த வாரிசாக பிரகடனம் செய்யப்படுவோம் என்று எதிர்பார்த்திருந்தார் kanimozhi. அதோடு mk.stalin அணி ஒன்று இருந்தது போன்று தனது தலைமையிலும் ஒரு அணியை அவர் உருவாக்கி வைத்திருந்தார். ஆனால் அதை கவனித்துவிட்ட mk.stalin உஷாராகிவிட்டார். இதை இப்படியே விட்டால் தனக்கு பிறகு தனது மகனால் திமுகவில் அடுத்த வாரிசாக உருவெடுக்க முடியாது என்று திட்டமிட்டவர் kanimozhi பக்கம் இருந்த ஆதரவாளர்கள் ஒவ்வொருவரையும் தன் பக்கம் இழுக்க தொடங்கினார். அவர்களுக்கு திமுகவின் முக்கிய பொறுப்புகளை கொடுத்து தனது ஆதரவாளராக மாற்றிக்கொண்டார். இதன் காரணமாக திமுகவில் kanimozhi ஒரு கட்டத்தில் தனி மரமாக்கப்பட்டார். அதன் காரணமாகவே udhayanithi எளிதாக கட்சிக்குள் வந்து துணை முதலமைச்சராகிவிட்டார். எதிர்காலத்தில் mk.stalin இடத்துக்கு அவர் வந்து விடுவார் என்பது உறுதியாகிவிட்டது. என்றாலும் கட்சியில் உள்ள சீனியர் புள்ளிகளை ஓரங்கட்டுவதால் அவர்களெல்லாம் udhayanithi மீது கடும் கோபத்துக்கு ஆளாகியிருக்கிறார்கள்.
அதன் காரணமாகவே திமுகவில் udhayanithi க்கு எதிராக உருவாகியுள்ள அதிருப்தியாளர்கள் தற்போது kanimozhi பக்கம் சாய்ந்துள்ளார்கள். இப்படி kanimozhiயின் ஆதரவாளர்களாக உருவெடுத்துள்ள திமுகவின் சீனியர்கள் சட்டமன்ற தேர்தலில் தங்களையெல்லாம் ஓரங்கட்ட udhayanithi திட்டம் போட்டிருப்பதால் அதற்கு முன்னதாக kanimozhiயை வைத்து கட்சியை உடைத்து கலைஞர் திமுகவை வேண்டும் என்று திட்டமிட்டு வருகிறார்கள். அதன் காரணமாக kanimozhi மூலமாக மத்திய உள்துறை அமைச்சரிடம் திமுக புள்ளிகள் ஒரு டீல் போட்டு வருகிறார்கள். அது என்னவென்றால், சட்டமன்ற தேர்தலுக்குள் திமுகவில் ஒரு பிரளயம் வெடிக்கப் போகிறது. அப்படி வெடிக்கும் போது திமுக இரண்டு துண்டுகளாக உடைந்து kanimozhi தலைமையில் நாங்கள் போட்டியிட்டு திமுகவை கலைஞர் திமுக என்கிற பெயரில் தொடங்குவோம். அப்படி நாங்கள் புதிய கட்சி தொடங்கிவிட்டால் பாஜகவின் ஆதரவாளராக இருப்போம். அதனால் டெல்லி பாஜக எங்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று ஒரு ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார்களாம். அதன் காரணமாகவே தற்போது டெல்லி மேலிடத்திற்கு kanimozhi மிக நெருக்கமாகிவிட்டார். திமுகவில் நடக்கும் பிரச்சனைகள் குறித்து உடனுக்குடன் kanimozhi மூலம் மத்திய அமைச்சர் amithshaவிடம் தகவல் தெரிவித்து வருவதாக கூறப்படுகிறது. குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் யார் அந்த சார் என்பது தமிழ்நாட்டில் பரபரப்பை ஏற்படுத்தி வரும் நிலையில் யார் அந்த சார் என்பது kanimozhi மூலமாக இப்போது பிரதமர் மோடிக்கும் போய்விட்டதாம். ஆனால் அந்த நபர் பெயர் வெளியில் தெரிந்தால் திமுகவின் கதையே முடிந்துவிடும் என்பதனால் காவல்துறை மூலம் அதை கசிய விடாமல் கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறார் mk.stalin என்கிற தகவலையும் டெல்லியில் கசிய விட்டுள்ளாராம் kanimozhi. என்றாலும் யார் அந்த சார் விவகாரத்தை mk.stalin நீண்ட காலம் மூடி வைத்திருக்க முடியாது. கூடிய சீக்கிரமே டெல்லி புலனாய்வு படை இதில் தலையிட்டு சம்பந்தப்பட்ட யார் அந்த சாரை வெளியில் கொண்டு வந்து விடுவார்கள் என்றும் கூறுகிறார்கள். குறிப்பாக சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க இதற்கான விசாரணையை டெல்லி புலனாய்வு படை தொடங்குவார்கள் என்றும் கூறப்படுகிறது. அந்த வகையில் முதலமைச்சர் mk.stalinுக்கு எதிர்க்கட்சிகளை விட திமுகவில் இருக்கும் kanimozhiயால் தான் மிகப்பெரிய ஆபத்து வரப்போகிறது என்பது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, தமிழக பாஜகவில் தலைவர் மாற்றமா? ஜனவரி 17 சென்னை வரும் மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி. தமிழக பாஜகவில் தலைவராக இருந்து வரும் annamalaiயின் பதவிக்காலம் முடிந்துவிட்ட நிலையில் அவரே மீண்டும் தலைவராக தொடர்வார் என்ற செய்திகள் வெளிவந்த போதும் அவ்வப்போது தமிழக பாஜகவில் தலைவர் மாற்றம் ஏற்பட போவதாகவும் செய்திகள் வெளியாகி வருகின்றன. கடந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை என்பதால் தமிழ்நாடு பாஜகவுக்கு புதிய தலைவர் தேர்வு செய்வதற்காக பாஜகவின் மேலிட பொறுப்பாளரும் மத்திய அமைச்சருமான கிஷன் ரெட்டி ஜனவரி 17ஆம் தேதி சென்னை வருகிறாராம். இவர் 2 நாள் சென்னையில் முகாமிட்டு பாஜக நிர்வாகிகளுடன் ஆலோசனையில் ஈடுபட போகிறார். அதையடுத்து தமிழக பாஜகவின் புதிய தலைவர் யார் என்பது தொடர்பான அறிக்கையை அவர் டெல்லியில் கொடுத்ததும் டெல்லி மேலிடம் பாஜகவின் அடுத்த தலைவர் யார் என்பதை அறிவிப்பார்கள் என்கிற தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனால் இப்படி ஒரு தகவல் வெளியான போதும் தமிழகத்தில் அடுத்த ஆண்டில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறப் போவதால் இப்போதைக்கு தலைவரை மாற்ற மாட்டார்கள்.
தேர்தல் பணிகள், பூத் கமிட்டி அமைக்கும் பணிகள் அடுத்தடுத்து தொடங்கப்பட வேண்டியுள்ளதால் அண்ணாமலையை மாற்றுவதற்கு வாய்ப்பில்லை என்றும் ஒரு தகவல் வெளியாகி வருகிறது. குறிப்பாக கடந்த சில தினங்களுக்கு முன்பு மதுரையில் உள்ள பாஜகவினர் மீண்டும் annamalai தலைவராக நியமனம் செய்யப்பட்டிருப்பதாக பெரிய அளவில் போஸ்டர் ஒட்டி பரபரப்பை ஏற்படுத்தினார்கள். என்றாலும் பாஜகவில் அண்ணாமலையின் தலைவர் பதவியை கைப்பற்றிவிட வேண்டும் என்று திட்டமிட்டு வரும் தமிழிசை, வானதி ஸ்ரீனிவாசன், நயினார் நாகேந்திரன் போன்றவர்கள்தான் இதுபோன்ற வதந்திகளை பரப்பிவிட்டு வருவதாகவும் பாஜகவில் உள்ள சில புள்ளிகள் கூறுகிறார்கள். இதில் எந்த செய்தி உண்மை என்பதை அறிய வருகிற 17ஆம் தேதி வரை பொறுத்திருப்போம். அடுத்த செய்தி, udhayanithi vijai சீண்டியதும் ஓடி வந்து முட்டுக் கொடுத்த thirumavalavan. கடந்த 2021ஆம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்தின் போது திமுக ஆட்சிக்கு வந்ததும் முதல் கையெழுத்தே நீட் தேர்வை ரத்து செய்வதுதான் என்று mk.stalin-உம் udhayanithi-யும் தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் செய்தார்கள். அதை சுட்டிக்காட்டி இன்றைய தினம் நடிகர் vijai ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே என்கிற பாடல் வரிகளை குறிப்பிட்டு இந்த பாடல் வரி திமுக ஆட்சிக்கு மிகவும் பொருத்தமாக உள்ளது. 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு நாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் நீட் தேர்வை ரத்து செய்தே தீர்வோம் என்று மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கி விட்டார்கள் திமுகவினர். அதோடு நீட் தேர்வை ரத்து செய்யும் ரகசியம் எனக்கு மட்டும்தான் தெரியும் என்று சொன்ன udhayanithi இப்போது வரை அதை ரகசியமாகவே வைத்திருக்கிறார். அதோடு நீட் தேர்வை மத்திய அரசு நினைத்தால் மட்டுமே ரத்து செய்ய முடியும் என்பது இவர்களுக்கு தெரிந்தும் எப்படியாவது வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று திட்டமிட்டே தமிழ்நாடு மக்களை ஏமாற்றி விட்டார்கள். ஆனால் பொய் சொல்லி மக்களை ஏமாற்றும் இந்த ஆட்சியாளர்களின் மீண்டும் அரியணை ஏறுவோம் என்கிற கனவு இனிமேல் ஒருபோதும் நடக்கப் போவதில்லை என்று அந்த அறிக்கையில் நடிகர் vijai கூறியிருக்கிறார். இப்படி vijai udhayanithi-யை அட்டாக் செய்ததும் விசிகாவின் thirumavalavan ஓடி வந்து அதற்கு முட்டுக் கொடுத்துள்ளார். அவர் கூறுகையில், திமுகவை பொறுத்தவரை நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்கிற நல்ல எண்ணத்தில் தான் இருக்கிறார்கள். ஆனால் மத்திய அரசு தான் ரத்து செய்ய மறுக்கிறார்கள் என்பதை vijai புரிந்து கொண்டதே போதும். அதே சமயம் நீட் தேர்வை ரத்து செய்யும் ரகசியம் எனக்கு தெரியாது, அதை அவர் udhayanithi இடத்தில் தான் கேட்க வேண்டும் என்று சொல்லி முடித்திருக்கிறார் thirumavalavan.
நண்பர்களே, அமைச்சர் sekar babu-வுக்கு annamalai கொடுத்த சாபம், திமுகவில் ஏற்பட்ட வாரிசு மோதலால் கலைஞர் திமுகவை தொடங்க தயாராகிவிட்ட kanimozhi மத்திய அமைச்சர் amithsha-வுடன் போட்டுள்ள ரகசிய டீல் மற்றும் udhayanithi-யின் நீட் வாக்குறுதியை விமர்சித்த vijay-க்கு எதிராக thirumavalavan கொடுத்த பதில் குறித்த உங்களோட கருத்துக்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.